அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். வருகின்ற டிசம்பர் 14 முதல் அனைத்து ஆசிரியர்களும், அதாவது 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கையாளக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே உள்ளடக்கிய கல்வி சார்ந்த இணையவழி பயிற்சியினை மேற்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியானது 7 கட்டங்களாக கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த பயிற்சியினை நாம் LMS என்ற வெப்சைட் மூலமாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அந்த பயிற்சியினை நாம் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆசிரியர்கள் நீங்கள் உங்களுடைய மொபைல் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போர்டு மூலமாகவோ அல்லது டேப் மூலமாகவோ அல்லது மடிக்கணினி அல்லது கணினி மூலமாகவோ நீங்கள் இந்த பயிற்சியினை எளிதாக மேற்கொள்ளலாம். அதற்கு உங்களுடைய டிவைஸில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிவைஸ் மூலமாக வேணாலும் பயிற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் சர்ச்சில் LMS TNSED அப்படின்னு டைப் பண்ணிட்டு அதை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா கோம் LMS அப்படிங்கிற நேமோட ஒரு வெப்சைட் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு அந்த LMS TN LMS website வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இங்கே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசினுடைய லோகோ இருக்கும். இதே போல் வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஆசிரியர்கள் தங்களுடைய எமிஸ் தளத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த 8 இலக்க இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டு லாகின் செஞ்சுக்கோங்க. லாகின் செய்தவுடன் உங்களுடைய நேம் வந்து உங்களுக்கு இங்கே லாகின் ஆகிடும். இதில் உங்களுடைய நேம் காட்டும். அதே போல் கோர்ஸ் ஓவர்வியூ அப்படின்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா you are not enrolled in any course அப்படின்னு காட்டுது. அதாவது நம்மளுக்கு 14ஆம் தேதி முதல்லாம் கோர்ஸ் வந்து ஆன் ஆகும். ஸோ அன்று முதல் வந்து நம்மளுக்கு அந்த பயிற்சிக்கான கட்டணங்கள் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 தலைப்புகளில் நம்மளுக்கு வடிவமைச்சிருக்கிறாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம், அதே போல் 21 வகை குறைபாடுகள் பற்றிய ஒரு முன்னோட்டம், உடல் சார்ந்த குறைபாடுகள், உணர்திறன் குறைபாடுகள், அறிவுசார் குறைபாடுகள், ரத்தம் சார்ந்த குறைபாடுகள், நாள்பட்ட நரம்பியல் குறைபாடுகள், பன்முக குறைபாடுகள் மற்றும் பிற அப்படிங்கிற 7 கட்டங்களாக நம்மளுக்கு வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த 4 படிநிலைகளில் உருவாக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும். அதன் பிறகு பயிற்சி காணொலி, உங்களுக்கு பயிற்சிக்கான வீடியோஸ் இருக்கும். அதை பார்க்கிற ஒன் பை ஒன் பார்த்துட்டு மூணாவதாக பயிற்சி கையேடு இருக்கும். அதை டவுன்லோட் செய்து பார்க்க வேண்டும். நாலாவது வந்து எண்ட்லைன் அசஸ்மெண்ட், பின்திறன் மதிப்பீடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த கட்டணத்தினுடைய மதிப்பீடை வந்து அதில் நம்ம சப்மிட் பண்ணணும். இவ்வாறாக நம்ம ஒவ்வொரு கட்டகத்தையும் வரிசையாக முடிக்க வேண்டும். ஒரு கட்டத்தை முடிச்ச பின்னாடி தான் நமக்கு அடுத்த கட்டகம் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம அனைத்து கட்டங்களையும் முடித்த பிறகு நம்மளுக்கு பயிற்சி சார்ந்த சான்றிதழை வந்து நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறாக ஆசிரியர்கள் எளிதாக தங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. லாகின் செய்த பிறகு உங்களுக்கு 14ஆம் தேதி முதல் இந்த பயிற்சியானது ஓப்பன் ஆகும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்முடைய நண்பர்களுக்கு, ஆசிரியர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.